வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட வார்டு 47 சிக்கிருந்தாபாளையம் 12வது தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக நியாய விலைக்கடை மற்றும் பல்நோக்கு கட்டிடம் மற்றும் அங்கன்வாடி மறுசீரமைப்பு ஆகிய பணிக்கு ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் அவர்கள் அடிக்கல் நாட்டி பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் 47வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மணிமேகலை ஏழுமலை, 4வது மண்டலக்குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், மேற்கு பகுதி செயலாளர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், 42வது வட்டச் செயலாளர் ஏழுமலை மற்றும் வட்டச் செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், இளைஞர் அணியினர், கழக தோழர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.